உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் எந்த வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். பொதுவாக சந்திரன் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே வாழ்க்கையில் வந்து இருக்கும். நீங்கள் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய குணங்கள், உங்களுடைய எண்ண ஓட்டங்கள், நீங்கள் எப்படி யோசிக்கிறீங்க அப்படிங்கிறது, உங்களுக்கு உங்களுடைய அம்மா கிட்ட இருந்து எவ்வளோ பாசம் வந்து கிடைச்சிருக்கு உங்கள் வாழ்க்கையில், இல்லைன்னா கிடைக்கும் அப்படிங்கிறது, உங்களுக்கு வந்து சுற்றுலாலாம் செல்றதுக்கு வந்து விருப்பம் இருக்கா அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கற்பனை பண்ணி பார்க்குறீங்க, உங்களோட கற்பனை திறன், இதெல்லாமே வந்து நமக்கு சந்திரனோட அமைப்பில் இருந்து தான் தெரிஞ்சுக்க முடியும். சந்திரன் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிலையான தன்மை இல்லாமல் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் வந்து இருக்கும். ஏன் அப்படின்னா சந்திரன் வந்து பொதுவாகவே வளரவும் செய்வாங்க, தேயவும் செய்வார். அதனால நமக்கு அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் பிறந்த டைமில் சந்திரன் வந்து பௌர்ணமியாக இருந்திருக்கு, இல்லைன்னா பௌர்ணமி பக்கத்தில் இருக்க தேதியில் நீங்கள் வந்து பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஜாதகத்தில் வந்து மூனோட பொசிஷன் வந்து ஸ்ட்ராங்கானதாகவே வந்து இருக்கும். நீங்கள் பிறந்த நேரத்தில் வந்து சந்திரன் வந்து அமாவாசை அந்த இதில் இருந்திருக்கு, இல்லைன்னா அமாவாசைக்கு பக்கத்தில் இருக்க நாட்களில் நீங்கள் வந்து பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சந்திரன் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வீக்காக வந்து இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இருந்தாலும் சந்திரன் வந்து எது கூட சேர்ந்துருக்கு, மற்ற பார்வைகள் அதெல்லாம் வச்சு தான் நம்மளால் கரெக்டாக வந்து சொல்ல முடியும். பொதுவாகவே ஒருத்தவங்களோட ஜாதகத்தில் வந்து சந்திரன் வந்து நல்ல அமைப்பில் இருக்குது அப்படின்னா நம்மளால் வாழ்க்கையில் வந்து எந்த கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலுமே நம்மளால் அது எல்லாத்தையுமே சமாளித்து சரி கட்டி வந்து போக முடியும். ஏன் அப்படின்னா சந்திரன் தான் வந்துட்டு இமோஷன்ஸ், நம்ம வந்து ஒரு விஷயத்தை எந்த மாதிரி எடுத்துக்கிறோம் நம்ம மனசில் அப்படிங்கிறது. சந்திரன் வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா ஒரு பிரச்சனையை கூட நம்மளால் வந்து எளிதாக வந்து எடுத்துக்க முடியும். அதனால நமக்கு வந்து மைண்டில் ஒரு கிளாரிட்டி இருக்கும். நம்மளால் அந்த பிரச்சனையை வந்து சீக்கிரமாக சால்வ் பண்ண முடியும், இல்லைன்னா அதை வந்து கடந்து வந்து போக முடியும். இதே சந்திரன் வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் வீக்காக இருக்குது அப்படின்னா ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை வந்து நம்ம ரொம்ப இமோஷ்னலாக எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அதை நினச்சி ரொம்ப கவலைப்படுறது, வருத்தப்படுறது, அதை வந்து தாண்டி போக முடியாமல் நம்ம வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுவோம். சரிங்களா? அதை பற்றியே வந்து ரொம்ப யோசிச்சு நம்ம மைண்டெல்லாம் ரொம்ப குழப்பி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிக்குவோம். நமக்கு வந்துட்டு அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வை வந்து கண்டுபிடிக்கிறதே வந்து சுலபமாக வந்து இருக்காது. எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய சந்திரன் உங்களுடைய ஜாதகத்தில் வீக்காக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோட கடைசியில் வந்து சொல்கிறேன். நீங்கள் அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுனீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து உங்களுடைய சந்திரனை வந்து ஸ்ட்ராங் பண்ண முடியும். இமோஷ்னலி நீங்கள் வந்து இன்னுமே ஸ்டேபிள் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப நிறையாவே இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் வந்து எந்த கட்டத்தில் இருக்கோ அந்த கட்டம் தான் உங்களுடைய ராசியாக வந்து இருக்கும். சந்திரன் வந்து விருச்சிகம்ல இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து விருச்சிக ராசியாக வந்து இருப்பீங்க.
சிம்மத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சிம்ம ராசியாக வந்து இருப்பீங்க. அதனால உங்களுடைய சந்திரன் வந்து எந்த பொசிஷனில் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ராசி தான் உங்களுடைய சந்திரன் இருக்கிற கட்டம் உங்களுடைய ஜாதகத்தில். அதே சந்திரன் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் எத்தனாவது வீட்டில் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய லக்னத்தில் இருந்து நீங்கள் சந்திரன் இருக்கிற கட்டம் வரைக்கும் நீங்கள் என்னனீங்க அப்படின்னா எத்தனாவது வீட்டில் வந்து சந்திரன் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து எண்றப்போ உங்களுடைய லக்னமை வந்து நீங்கள் ஒன் அப்படின்னு வந்து எண்ணணும். அதிலிருந்து நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் எந்த கட்டத்தில் இருக்குது அப்படிங்கிற வரைக்கும் நீங்கள் வந்து எண்ணணும். ஒரு எடுத்துக்காட்டு வந்து சொல்லணும் அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ விருச்சிக லக்னமாக இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து கும்பத்தில் வந்து சந்திரன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து அப்போ கும்பராசிக்காரங்களாக வந்து இருப்பீங்க. அப்போது நீங்கள் விருச்சிகம் வந்து ஒன் அப்படின்னு நீங்கள் வந்து எண்ணுவீங்க. விருச்சிகம் வந்து ஒன்று, தனுசு வந்து இரண்டு, மகரம் மூன்று, கும்பம் வந்து நாலாம் வீடு. அப்போ உங்களுக்கு நாலாம் வீட்டில் வந்து சந்திரன் வந்து இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு கால்குலேட் வந்து பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு பலன் என்ன அப்படிங்கிறத பாருங்கள். உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு லக்னம் இல்லைன்னா முதல் வீட்டில் சந்திரன் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் வந்து எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நபராக வந்து இருப்பீங்க. இமோஷ்னலான ஒரு பர்சனாக வந்து இருப்பீங்க. மற்றவங்க மேலே ரொம்ப கேரிங்காகவும் அன்பு வந்து நல்லா செலுத்தக்கூடிய ஒரு நபராகவும் வந்து இருப்பீங்க. நர்ச்சரிங் குவாலிட்டிஸ் வந்து உங்ககிட்ட இருக்கும். உங்ககிட்ட இரக்க குணமும் அதே மாதிரி அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய முகம் வந்து வட்டமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உங்கள் கண்ணில் வந்து எப்போதுமே கொஞ்சம் நீர் வந்து இருக்கும் அதிகமாக, அதுக்கான சான்சஸும் வந்து அதிகமாக இருக்குது. உங்களுக்கு வந்து சுற்றுலா போகிறது, வெளியூருக்கு வந்து ட்ராவல் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வந்து கற்பனை வளனும் வந்து ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்ககிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து உடனேவே உங்கள் மைண்டில் வந்து அதை வந்து அப்படியே கற்பனை வந்து பண்ணி பார்ப்பீங்க. அப்படியே உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ மாதிரி வந்து எல்லாமே வந்து வரும். அந்த அளவுக்கு உங்களுடைய கற்பனை ஆற்றல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களை வந்து எல்லாருமே வந்து ஈஸியாக வந்து நம்புகிற மாதிரியான ஒரு பர்சனாக வந்து இருப்பீங்க. அதே மாதிரி மற்ற எல்லாருக்குமே உங்களை வந்து சீக்கிரமாகவே வந்து பிடிச்சிரும். இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு லக்னத்தில் வந்து சந்திரன், புதன், சுக்கிரன், குரு இந்த மாதிரியான கிரகங்கள் எல்லாம் இருக்குது. அதாவது இதெல்லாம் வந்து பாசிட்டிவான கிரகங்கள். இந்த மாதிரியான கிரகங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்னா உங்கள் பர்சனாலிட்டி வந்து மற்றவங்க எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். அதாவது உங்களை வந்து உங்ககிட்ட பழகுற எல்லாருக்குமே வந்து மோஸ்ட்லி வந்து பிடிச்சிரும். உங்களுக்கு வந்து எதிரிகள் எல்லாம் வந்து பெருசாக இருக்க மாட்டாங்க. இதே உங்களுடைய லக்னத்தில் உங்களுக்கு ராகு, கேது இந்த மாதிரியான கிரகங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் பிடிக்கும், ஒரு சில விஷயங்கள் வந்து பிடிக்காது. பிடிச்ச விஷயத்தில் பிடிச்ச நபர் மேலே நீங்கள் வந்து கவனம் வந்து ரொம்ப செலுத்துவீங்க. பிடிக்கல அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் வந்து ரொம்ப விலகியே வந்து இருப்பீங்க. இப்படி இருக்கிறப்போ உங்களால் எளிதில் எல்லாரு கூடயும் வந்து பழகவும் முடியாது. அதே மாதிரி பழகுற எல்லாருக்குமே வந்து உங்களை வந்து பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. நீங்கள் வந்து ஒரு நல்ல நபராகவே இருப்பீங்க. ஆனால் அவங்களால வந்து உங்களை வந்து ஈஸியாக வந்து புரிஞ்சுக்க வந்து முடியாது.
உங்களுக்கு பிடிச்சது பிடிக்காதது ஏன் பிடிக்குது நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு அவங்களால வந்து யோசிக்க முடியாது. இதே சந்திரன் வந்து உங்களுக்கு லக்னத்தில் இருக்குது அப்படின்னா எல்லாருக்குமே வந்து உங்களை வந்து பிடிக்கும் ஈஸியாக. அந்த மாதிரியான ஒரு நபராக வந்து நீங்கள் இருப்பீங்க. சந்திரன் இரண்டாம் வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் வந்து ரொம்ப மென்மையாக பேசுகிற தன்மை உள்ளவங்களாக வந்து இருப்பீங்க. யார் மனசையும் கஷ்டப்படுத்த மாட்டீங்க அவ்வளோ சீக்கிரத்தில். ரொம்ப சாஃப்டாக பேசுவீங்க. உங்களுடைய அம்மா வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான நபராக இருப்பாங்க உங்களுடைய வாழ்க்கையில். நீங்கள் வந்து சாப்பாட்டு பிரியராக வந்து இருப்பீங்க. உங்களுக்கு வந்து வெரைட்டியாக நிறையா சாப்பிட்றது வந்து ரொம்ப பிடிக்கும். டேஸ்டான ஃபுட்டு சாப்பிட்றதும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் இல்லைன்னா சாப்பாடு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸில் உங்களுக்கு ஆர்வம் வந்து ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். பொதுவாகவே இரண்டாம் வீட்டில் எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகம் வந்து உங்களுடைய வருமானத்திற்கு வந்து வழிவகுக்கும். இரண்டாம் வீட்டில் வந்து இப்போ உங்களுக்கு சந்திரன் இருக்கிறப்போ நீங்கள் வந்து ஒரு நர்சிங் ஹோம் வந்து வச்சிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லைன்னா நேவியில் இருக்கலாம் நீங்கள், இல்லைன்னா மினரல் வாட்டர் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம், மில்க் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், இல்லைன்னா டைரி ப்ராடக்ட்ஸ், கர்ட், கீ இந்த மாதிரியான பிஸ்னஸ்லாம் வந்து உங்களுக்கு நல்ல சூட்டபுளாக இருக்கும். இல்லைனா நீங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான சான்சஸும் நிறையா இருக்குது. இப்போ இரண்டாம் வீட்டில் வந்து உங்களுக்கு சந்திரன் இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஃபினான்ஷியலாக எவ்வளோ சேவ் பண்ணுறீங்களோ, எவ்வளோ அமௌண்ட் சேவ் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து வருமானம் எவ்வளோ வருது அப்படிங்கிறது வந்து நிரந்தரமாக ஒரே அளவு வந்து இருக்காது. ஏற்ற இறக்கங்கள் வந்து அதில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு உங்களுடைய ஃபேமிலி, ட்ரெடிஷன், கல்ச்சர் அது மேலே வந்துட்டு ரொம்ப இமோஷ்னல் அட்டாச்மெண்ட் வந்து இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய வளர்கிற வயசில் கற்றுருப்பீங்க இல்லையா ஒரு சில விஷயங்களெல்லாம். எய்தர் நீங்கள் ஸ்கூலில் இருந்து கற்றுருக்கலாம், இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கற்றுக் கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் வளர்கிறப்ப கற்றுக்கிட்ட எல்லா விஷயங்களுமே உங்கள் கூட உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப வருஷங்கள் வந்து இருக்கும். சந்திரன் உங்களுடைய ஜாதகத்தில் மூன்றாம் வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் உங்களோட தம்பி தங்கச்சி, அதாவது உங்கள் கூட பிறந்ததில் உங்களை விட சின்னவங்களாக இருக்கவங்க மேலே நீங்கள் வந்து ரொம்ப அட்டாச்சாக வந்து இருப்பீங்க. நீங்கள் வந்து உங்களுடைய தம்பி தங்கச்சி மேலே வந்து ரொம்ப கேரிங்காக இருப்பீங்க. எந்த அளவுக்கு கேரிங்காக இருப்பீங்க அப்படின்னா, உங்களுடைய குழந்தைகள் மேலே நீங்கள் எவ்வளோ கேரிங்காக இருப்பீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய யங்கர் சிப்ளிங்ஸ் மேலேயும் நீங்கள் கேரிங்காக இருப்பீங்க. உங்களுக்கு வந்துட்டு சுற்றுலா போகிறது அது மேலெல்லாம் வந்து ரொம்ப விருப்பம் வந்து அதிகமாக இருக்கும். சுற்றுலா இல்லாட்டியும் ஷார்ட்டாக ஒரு டிஸ்டன்ஸுக்கு வந்து ட்ராவல் பண்ணுறது கூட உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் ஸ்கூல் போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை காலேஜ், ஜாப், பிஸ்னஸ் இந்த மாதிரி நீங்கள் எது பண்ணுறதா இருந்தாலும் எக்ஸ்ட்ராவாக உங்களுடைய ஒர்க் முடிச்சுட்டு நீங்கள் பண்ணுனீங்க ஏதாவது அப்படின்னா உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் வந்து ரொம்ப கிடைக்கும். அதே மாதிரி புத்துணர்ச்சியும் வந்து கிடைக்கும். அந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் வந்து எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வந்து ஜிம்முக்கு போகலாம் உங்களுடைய ஒர்க் முடிச்சுட்டு, இல்லைனா பேட்மிண்டன் விளையாடலாம். இல்லை உங்களுக்கு வந்துட்டு ட்ரெஸ்ஸு ஸ்டிச்சிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஏதாவது ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் அதாவது நீங்கள் டெய்லி பண்ணுற ஸ்கூல், காலேஜ், ஒர்க், பிஸ்னஸ் இந்த மாதிரி இல்லாமல் இதை தவிர்த்து நீங்கள் எந்த விஷயம் எக்ஸ்ட்ரா பண்ணுறீங்களோ உங்கள் இன்ட்ரெஸ்ட்டில், இது நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா ரொம்ப ரிலாக்ஸ்டாகவும் ரொம்ப புத்துணர்ச்சியாகவும் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு வந்துட்டு ஒரு இடத்துல உட்காந்து வேலை செய்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக வந்து தெரியும். எங்கேயாவது வந்து சின்ன சின்ன ட்ராவல் பண்ணுற மாதிரியான ஜாப்ஸ் இல்லைன்னா அந்த மாதிரியான பிஸ்னஸ் அதிலெல்லாம் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நீங்கள் வந்து ஏதாவது ரைட்டிங் சம்மந்தப்பட்ட ஒர்க்கில் இருக்கீங்க அப்படின்னா, ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக இந்த மாதிரியெல்லாம் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய இமோஷன்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸை வந்து உங்கள் ரைட்டிங்ஸில் நீங்கள் வந்து ரொம்ப நல்லாவே எக்ஸ்ப்ரெஸ் வந்து பண்ணுவீங்க. நீங்கள் வந்து ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுற ஆர்டிஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு க்ரியேட்டராக இருக்கலாம். இந்த மாதிரியான ஃபீல்டுலேயுமே நீங்கள் வந்துட்டு உங்களுடைய டேலண்ட்டை ரொம்ப நல்லா வந்து வெளிப்படுத்துவீங்க. சந்திரன் உங்களுடைய ஜாதகத்தில் நான்காம் வீட்டில் இருந்தால் என்ன பலன்னு பார்க்கலாம். நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சந்திரன் வந்து நாலாம் வீட்டில் இருக்குது அப்படின்னா பொதுவாகவே இது வந்து நல்ல அமைப்பு. நீங்கள் வந்து ரொம்ப இமோஷ்னலான பர்சனாக இருப்பீங்க. அதே மாதிரி மற்றவங்க மேலே ரொம்ப கேரிங்காகவும் இருப்பீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுமே வந்துட்டு ரொம்ப கேரிங்காக இருக்கிற ஒரு பர்சன், அதாவது ஒரு மதர் அளவுக்கு கேரிங்காக இருக்கிற ஒரு பர்சன் வந்து உங்களை சுற்றி வந்து இருப்பாங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் வந்து அந்த மாதிரி பர்சனை தான் வந்து உங்களை சுற்றி வந்து வச்சுப்பீங்க. கேரிங்காக இல்லாத பர்சனெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் க்ளோஸாக வந்து வச்சுக்க மாட்டீங்க. நீங்கள் வந்து உங்களுடைய வீடு வந்து எப்போதுமே ரொம்ப அமைதியாக இருக்கணும் அப்படின்னு வந்து விரும்புவீங்க. ரொம்ப ஒரு ஆக்ரோஷமாக இருக்குது, இல்லை வீட்டில் அடிக்கடி சண்டை நடக்குது, நெகட்டிவிட்டியாக இருக்குது அப்படின்னா வந்து உங்களுக்கு அது வந்து பிடிக்காது. அந்த மாதிரி என்விரான்மெண்ட்டில் வந்துட்டு உங்களால் இருக்க முடியாது. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய அம்மா வந்து ரொம்ப முக்கியமான நபராக இருப்பாங்க. அவங்க வந்து உங்கள் வாழ்க்கையோட முன்னேற்றத்திற்கெல்லாம் வந்து ஒரு முக்கிய உறுதுணையாக வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ வருத்தமாக இருக்கீங்க, இல்லை ஏதாவது ஒரு கஷ்டமாக இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு தெரப்பி மாதிரி வந்து ஆக்ட் ஆகும். அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு உணர்வை வந்து கொடுக்கும். சந்திரன் வந்து இப்போ லக்னம், நாலாம் வீடு இந்த மாதிரியான இடத்துலலாம் இருக்குது அப்படின்னா இவங்களெல்லாம் வந்து நம்ம ஈஸியாக வந்து நம்ப முடியும். இப்போ உங்களுக்கு வந்து சந்திரன் நாலாம் வீட்டில் இருக்குது அப்படின்னா உங்களை வந்து உங்களை சுற்றி இருக்கவங்கெல்லாம் வந்து ஈஸியாக நம்புவாங்க. எந்த சீக்ரெட்டான விஷயம்னாலும் உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க. உங்களை சுற்றி இருக்கிற வைபே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸிங்காகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். அதை வந்து உங்களை சுற்றி இருக்கிற நபர்கள் வந்து உணர்வாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், உங்கள் கூட யார் க்ளோஸாக இருக்காங்களோ அவங்க வந்து உங்களுடைய அந்த வைபை வந்து உணர்வாங்க. இந்த மாதிரி சந்திரன் வந்து நாலாம் வீட்டில் இருக்கிறவங்க வந்து அரசியலில் போனாங்க அப்படின்னா மக்கள்கிட்ட வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து நேவியில் இருக்கலாம், இல்லைனா milk related business, curd, ghee இந்த மாதிரி டைரி ப்ராடக்ட்ஸ் ரிலேட்டட் பிஸ்னஸ்லாம் பண்ணுனீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல க்ரோத்தாக வந்து இருக்கும் லைஃப்பில். சந்திரன் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்துட்டு யோகா மாதிரி ரிலேட்டடான விஷயங்கள், மந்த்ரா சாண்டிங் இந்த மாதிரியானதுலலாம் இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுடைய கல்வியில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சில ஏற்ற இறக்கங்கள் வந்து இருந்திருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நீங்கள் இப்போ காலேஜ் ஜாயின் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணியிருப்பீங்க.
அப்புறம் திடீர்னு அதை டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு ஆர்ட்ஸில் போய் ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணுவீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடந்திருக்கலாம். இல்லைன்னா சின்ன வயசில் நீங்கள் ஸ்கூல் ஜாயின் பண்ண டைம்லேயே வந்துட்டு ஒரு பக்கம் ஒரு கிளாஸ் படிச்சிருப்பீங்க, பாதி படிச்சிருப்பீங்க. ஏதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர் ரிலேட்டடாக இந்த மாதிரி ஏதாவது வேறு ஒரு சில காரணங்கள்னால நீங்கள் வேறு ஸ்கூல் வந்து ஜாயின் பண்ணியிருப்பீங்க, திரும்ப அந்த கிளாஸ் வந்து கண்டினியூ பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு கற்பனை திறன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி படைப்பாற்றலும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தினாலும் வந்து ரீக்ரியேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதை வந்து ரொம்ப நல்லாவே பண்ணுவீங்க. அந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்ல எல்லாமே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்கிறதுக்கான சான்சஸும் ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்கள் ஸ்கூல் காலேஜ்லலாம் நீங்கள் வந்து ஒரு பிரபலியமான ஒரு நபராக இருந்திருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. பொதுவாகவே சந்திரன் வந்து ஐந்தாம் வீடு இல்லைன்னா பதினோராம் வீட்டில் இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு வந்து நிறைய காதலர்கள் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இதை வந்து யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். எல்லாருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் வந்து யாரையும் லவ் பண்ணலனாலும் உங்கள் மேலே வந்து நிறையா பேருக்கு விருப்பம் வந்து இருக்கலாம். அந்த மாதிரியான சான்சஸும் இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப ஒரு ரொமான்டிக்கான பர்சனாக வந்து இருப்பீங்க. மற்றவங்கள வந்து உங்களுக்கு எப்படி இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்லாவே தெரியும். கரெக்டான நேரத்தில் கரெக்டான வார்த்தைகளை வந்து நீங்கள் வந்து பேசுகிறதுல ரொம்ப வல்லவர்களாக இருப்பீங்க. உங்களுக்கு வந்து எஜுகேஷன் வைஸில் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷன் வந்து இருக்கும். மற்றபடி வந்து எல்லாமே ஓகே தான். ஐந்தாம் இடம் வந்து உங்களுடைய குழந்தைகளை வந்து குறிக்கும். அதனால நீங்கள் வந்து பேரண்ட் ஆனதுக்கப்புறம், உங்களுக்கு குழந்தைகள் வந்து பிறந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்க மேலே ரொம்ப கேரிங்காக இருப்பீங்க. அவங்கள வந்து ரொம்ப பார்த்து பார்த்து வளர்ப்பீங்க. சந்திரன் வந்து ஐந்தாம் வீட்டில் இருக்கிறப்போ. சந்திரன் வந்து உங்களுக்கு ஆறாம் வீட்டில் இருந்தால் நீங்கள் வந்து ரொம்ப ஒரு டிசிப்ளின்டான பர்சனாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் டைம் டேபிள் போட்டு அதுபடி அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. நீங்கள் ரொம்ப ஒர்க் விஷயத்தில் வந்து ரொம்ப கரெக்டாக இருப்பீங்க. அதாவது எந்த தப்பும் செய்யாமல் ஒர்க் எத்திக்ஸ்னால் என்ன இருக்கோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுவீங்க. ரொம்ப பஞ்சுவாலிட்டி இருக்கிற ஒரு நபராக வந்து இருப்பீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நேரத்துக்கு கரெக்டாக பண்ணுற ஒரு நபராக இருப்பீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய வீட்டில் வந்துட்டு நீங்கள் எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வந்து வைப்பீங்க. எல்லாமே வந்து ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணி கரெக்டாக வந்து வச்சுருப்பீங்க. உங்களுக்கு செல்லப்பிராணிகள் மீது வந்து அதிக விருப்பம் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய அம்மா சைடு இருக்கிற சொந்தக்காரங்க கூடயும் உங்களுக்கு கனெக்ஷன் வந்து அதிகமாகவே இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய சிறு வயதில் வந்து உங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதாவது உங்கள் அம்மா சைடு ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் கூட நீங்கள் வந்து தங்கி இருந்திருப்பீங்க. உங்களுடைய மாமா, சித்தி, பெரியம்மா இந்த மாதிரி அம்மா சைடு ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் வந்து நீங்கள் நிறையா நாள் தங்கி இருந்திருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. பொதுவாகவே வந்து சந்திரன் இல்லைன்னா சுக்கிரன் வந்து ஆறாம் வீட்டில் இருக்கிறது வந்து அவ்வளோ நல்லதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு வந்துட்டு நம்ம எதிரிகளை நினச்சி பயம் அதிகமாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி உடல் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
இருந்தாலும் இது வந்து உங்களுடைய ஜாதகத்தை முழுசாக பார்த்தா தான் நம்மளால் சொல்ல முடியும். ஏன்னா வேறு கிரக சேர்க்கைகள் இருக்கலாம், வேறு கிரக பார்வைகள் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தா தான் கரெக்டாக தெரியும். உங்களுக்கு சந்திரன் ஆறாம் வீட்டில் இருந்தாலும் மற்ற கிரகங்களோட சப்போர்ட் வந்து நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறதுல வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக வந்து இருப்பீங்க. இப்போது மற்றவங்களுக்கு வந்துட்டு ஒரு கடன் இருக்குது, அந்த கடனை அடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணி அடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அட்வைஸ் எல்லாம் நீங்கள் ரொம்ப நல்லாவே கொடுப்பீங்க. Health related advices, nutrition, fitness இதில் எல்லாமே வந்துட்டு நீங்கள் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. லா ஃபீல்டில் போகிறீங்க, நீங்கள் ஒரு லாயராக இருக்கீங்க அப்படின்னாலுமே அந்த ஃபீல்டுலேயுமே நீங்கள் ரொம்ப நல்லா எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு போட்டி மனப்பான்மை இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க இல்லை பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம வந்து அச்சீவ் பண்ணணும், நம்ம நம்பர் ஒன்னாக வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு இருக்கும். மைண்டில் நீங்கள் எப்போதுமே வந்துட்டு அலர்ட்டாகவே இருப்பீங்க. ஓகேவா? ஏதாவது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அதை ப்ரிவெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அலர்ட்னஸ் வந்து உங்கள் மைண்டில் வந்து எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு இதனாலே நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போதுமே ரொம்ப ஒரு ஆக்டிவான ஒரு பர்சனாக வந்து இருப்பீங்க. அதாவது எந்த நெகட்டிவுமே நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணிட்டு ரொம்ப அலர்ட்டாகவே வந்து இருப்பீங்க. உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் வந்து ஏழாம் வீட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு உங்களுடைய திருமண வாழ்க்கையில் ரொம்ப அர்ப்பணிப்பாக வந்து இருப்பீங்க. ரொம்ப டெடிக்கேட்டட் அண்ட் டிவோட்டட் பர்சனாக இருப்பீங்க. நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலி ஓரியன்டான ஒரு பர்சன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து ரொம்ப இமோஷ்னலான பர்சனாக வந்து இருப்பாங்க. உங்கள் மேலேயும் ரொம்ப இமோஷ்னல் அட்டாச்மெண்ட்டோட இருப்பாங்க. இதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப ஒரு பேலன்ஸ்டான ஒரு பர்சனாக இருப்பீங்க. வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயத்தையுமே கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி போகிறதுக்கான ஒரு டேலண்ட் வந்து உங்ககிட்ட இருக்கும். பப்ளிக் டொமைனில் வந்துட்டு நீங்கள் ரொம்ப ஒரு நல்ல பர்சனாக வந்து இருப்பீங்க. நீங்கள் அது ரிலேட்டடாக ஒர்க் பண்ணாலும் சரி, இல்லை பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, பொதுமக்களிடையே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பும் உங்கள் மேலே வந்து ஒரு நல்ல ஒரு தாட்டும் அவங்களுக்கு வந்து இருக்கும். நீங்கள் வந்து இப்போ ஒரு டீச்சராக இருக்கீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்துட்டு உங்களை பிடிக்கும். நீங்கள் வந்து இப்போ ஒரு பப்ளிக்கில் ஒரு ஸ்பீக்கராக இருக்கீங்க, பேசுகிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆடியன்ஸுக்கு எல்லாத்துக்குமே உங்களுடைய ஸ்பீச் வந்து ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இப்போ ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, நீங்கள் அவங்கக்கிட்டலாம் கம்யூனிகேட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே உங்களை பிடிக்கும். நீங்கள் இந்த மாதிரி எல்லாரோட ஃபேவரட்டாக இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. சந்திரன் எட்டாம் வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக இந்த அமைப்பு வந்து நல்லதில்லை. உங்களுடைய குழந்தை பருவத்தில் வந்துட்டு உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கம்மியாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி ஒரு சில ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் வர்றதுக்கான சான்சஸும் இருக்குது. உங்கள் அம்மாவுக்கும் வந்துட்டு சைக்காலஜிக்கலாக இல்லைனா மென்டல் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் மாதிரி ஏதாவது இருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு லைஃப்பில் தெரப்பி, வாட்டர், ரெஜுவினேஷன், புத்துணர்ச்சி, ஃபாரின் லேண்டில் வந்து இருக்கிறது, ரிசர்ச் பண்ணுறது, இல்லைன்னா அஸ்ட்ராலஜியில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது, இந்த மாதிரியானதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஈடுபாடு இருக்குது, இல்லை இது ரிலேட்டடான பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்துட்டு உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது லைஃப்பில். ஏன்னா இது வந்துட்டு உங்களுடைய ஜாதகத்தில் வீக்காக இருக்கிற மூணை வந்து ஸ்ட்ராங் பண்ணும். நீங்கள் வந்துட்டு எப்போதுமே நேச்சர் கூட வந்து ஒத்துழைச்சி வாழ்கிறது வந்து ரொம்ப அவசியமாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு எப்போதுமே ஒரு மென்டலி வந்து அவேராகவே இருக்கணும். எப்போதுமே வந்து எந்த விஷயம் நீங்கள் பண்ணுறதுனாலும் யோசிச்சு பண்ணணும். எந்த இம்பார்ட்டன்ட் டெசிஷன் எடுக்கிறது அப்படின்னாலுமே ஒரு தடவைக்கு பல தடவை வந்து நீங்கள் யோசிச்சு பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி அமாவாசை பக்கத்தில் இருக்கிற நாட்கள், பௌர்ணமி பக்கத்தில் இருக்கிற நாட்கள், சந்திர கிரகணம் இந்த மாதிரி டைம்லேயும் நீங்கள் வந்து ரொம்ப மைண்ட்ஃபுல்லாக இருக்கிறது வந்து ரொம்ப அவசியம். நீங்கள் வந்து உங்களுக்குன்னு ஒரு பேலன்ஸ்டான டெய்லி ருட்டீன் வந்து செட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. காலையில் வந்து நீங்கள் ஒரு கரெக்டான டைம்க்கு வந்து எந்திரிக்கிறது, நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து சாப்பிட்றது, உங்களோட ஹெல்த் வந்து நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கலாம். உங்களோட பர்சனல் லைஃப், சோஷியல் லைஃப் இதெல்லாமே பேலன்ஸ்டாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஹாப்பினஸ் தர மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணி பழகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக உங்கள் வாழ்க்கையை வந்து கடந்துடலாம். நீங்கள் வந்து ஒரு டெய்லி ரிச்சுவல் மாதிரி இல்லை ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி கடவுளுக்கு வந்து நன்றி சொல்கிற விதமாக இருக்கலாம். இல்லைன்னா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நீங்கள் வந்து ஒரு மெடிடேட் பண்ணுறீங்க அப்படின்னா இதெல்லாமே உங்களுக்கு வந்து நல்லது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து மூன்றாம் வீடு ஆறாம் வீட்டில் இருந்தாலுமே ஒரு சில ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கும். ஆனால் அது எல்லாமே வந்து நம்ம கண்ட்ரோலில் வந்து இருக்கும். ஆனால் எட்டாவது வீட்டில் வந்து சந்திரன் இருக்கிறப்போ நமக்கு தெரியாத விஷயங்கள் தான் நடக்கும், சரிங்களா? நம்மளால் வந்து கணிக்க முடியாது கரெக்டாக என்ன நடக்கும் அப்படின்னு. அதுக்குன்னு வந்துட்டு உங்களுடைய வாழ்க்கையில் எதுவுமே கரெக்டாக நடக்காது அப்படின்லாம் சொல்ல முடியாது. உங்களுக்கு வந்துட்டு ஸ்ட்ராங் பிளேஸ்மெண்ட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வசதியான வீட்டில் பிறந்து வளர்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி உங்களோட லைஃப் பார்ட்னரும் நல்லா ரிச்சாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது, ஓகேங்களா? ஆனால் என்னன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்கள் வந்து இருக்கும். அந்த மாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லார் லைஃப்லேயும் நடக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. உங்கள் வாழ்க்கை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு உங்களுடைய வாழ்க்கையை பார்க்குறப்ப கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும். என்ன நார்மலாக வந்து இந்த மாதிரியெல்லாம் இருக்காதே, ஏன் இவங்களுக்கு மட்டும் இப்படி நடக்குது அந்த மாதிரி நினைக்கிற மாதிரி வித்தியாசமானதாக வந்து இருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பர்சனாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு ப்ராப்பரான ஒரு கைடன்ஸ் இல்லை ஒரு மென்டார் மாதிரி ஒருத்தங்க இருக்காங்க உங்களுக்கு அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி உங்கள் லைஃப் டெசிஷன்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரொம்பவுமே நல்லது. இப்போ பெரிய மாற்றங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறப்போ நீங்கள் வந்து இப்போ சின்ன வயசுலேருந்து உங்களோட ஒரு தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து ரொம்ப நான்வெஜ் வந்து விரும்பி சாப்பிட்ற ஒரு பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு வெஜிடேரியனாக கன்வெர்ட் ஆகுறீங்க அப்படின்னா உங்களுடைய மைண்ட் அண்ட் பாடி வந்து அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் இல்லையா?
அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மேஜர் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி மேஜர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து எதுவாக வேணாலும் இருக்கலாம். அது வந்து எல்லார் வாழ்க்கையிலையும் நடக்காது. உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் எக்ஸப்ஷனலாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு டெய்லி ரிச்சுவல் மாதிரி யோகா பண்ணுறீங்க, இல்லை மெடிடேஷன் பண்ணுறீங்க, இல்லை ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம் வரப்போ அதை ஏற்றுக்கிற பக்குவம் வந்து உங்கள் மனசுக்கும் உங்களுடைய மைண்டுக்கும் ஆல்ரெடி வந்து இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்துட்டு உங்கள் இமோஷன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ண வந்து பழகியிருப்பீங்க, கொஞ்சம் பக்குவமாக இருப்பீங்க. அதுக்காக தான் டெய்லி இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராக்டிஸ் இருக்கிறது வந்து நல்லது. இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் மாதிரி இருக்கிறதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தா தான் எப்படி இருக்குது அப்படின்னு நமக்கு கிளியராக தெரியும். ஏன்னா சந்திரன் கூட வந்து வேறு கிரகங்கள் வந்து சேர்ந்து இருக்கலாம், வேறு கிரகங்களின் பார்வை இருக்கலாம். அப்போ வந்து பலன்கள் வந்து வேறுபடும். சந்திரன் ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் என்ன பலன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் வந்துட்டு நேர்மையாகவும் இருப்பீங்க. அதே மாதிரி கரெக்டாகவும் நடப்பீங்க. கரெக்டான விஷயங்களுக்கு வந்து ரொம்ப மதிப்பும் கொடுப்பீங்க. உங்கள் அம்மா வந்துட்டு ரொம்ப ரிலீஜியஸ் பர்சனாக இருக்கிறக்கான சான்சஸ் இருக்குது. உங்கள் அப்பா வந்துட்டு ரொம்ப இமோஷ்னலான பர்சனாக இருக்கிறக்கான சான்சஸும் இருக்குது. அதாவது அப்பா வந்துட்டு உங்களுக்கு அம்மா மாதிரி இருக்கிறக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்துட்டு உங்களுடைய டீச்சர், கைடு இல்லைன்னா மென்டார் மாதிரி இருக்கவங்களுக்கு ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. குரு ஸ்தானத்தில் இருக்கிற எல்லாருக்குமே உங்கள் மேலே வந்து ஒரு விருப்பம், ஒரு பிரியம் வந்து இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டீஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி சுற்றுலா போகிறது, ஆன்மீக சுற்றுலா, இதில் எல்லாமே உங்களுக்கு விருப்பம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்துட்டு உங்களுக்கு தெரப்பி மாதிரி இருக்கும். ரொம்ப புத்துணர்ச்சியாக வந்து நீங்கள் உணர்வீங்க. நீங்கள் வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே கரெக்டாகவே வந்து இருந்து பழகியிருப்பீங்க. ரொம்ப எத்திக்கலாக, மாரலி ரைட்டாக வந்து இருந்து பழகியிருப்பீங்க. நீங்கள் வந்துட்டு ஏதோ ஒரு கடவுள் மீது வந்து ரொம்ப பற்றுடன் இருக்கிறக்கான சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. இது வந்து உங்கள் பூர்வ ஜென்மத்திலிருந்து இருக்கும். நீங்கள் வந்துட்டு எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப ஒரு பாசிட்டிவாக இருக்கிற பர்சன். அதே மாதிரி லக் வந்துட்டு எப்போதுமே உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப அதிர்ஷ்டசாலி. நீங்கள் வந்துட்டு உங்களுடைய எல்லா ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்லேயுமே ஒரு நல்ல கைடன்ஸோடு நீங்கள் வந்து க்ரோ அப் ஆகிருப்பீங்க. உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக யாராவது வந்து இருப்பாங்க. அதே மாதிரி எல்லாருமே உங்களை வந்து ரொம்ப மதிப்பாங்க. உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் பத்தாம் இடத்தில் இருந்தால் என்ன பலன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து உங்களுடைய இலக்கு, கடமை, பொறுப்பு இதுக்கு தான் வந்து முக்கியத்துவம் வந்து ரொம்ப கொடுப்பீங்க. உங்களுக்கு வந்துட்டு உங்களுடைய வேலை, அதோட பொறுப்பு தான் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும் வாழ்க்கையில். உங்களோட கம்ஃபர்ட், ப்ளஷர், சந்தோஷம் இதுக்கெல்லாம் கூட நீங்கள் அதுக்கப்புறம் தான் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. நீங்கள் வந்துட்டு உங்களுடைய பாஸ் இல்லைன்னா முதலாளிக்கு ரொம்ப ஒரு விருப்பமான ஒரு நபராக இருக்கிறக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்துட்டு உங்கள் வேலைக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பீங்க.
உங்களுடைய ஒர்க் வந்துட்டு நேச்சுரலாகவே கொஞ்சம் ட்ராவல் பண்ணுற மாதிரியான ஒர்க்காக வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. உங்களுடைய ஜாப் இல்லைன்னா பிஸ்னஸ் வந்துட்டு பப்ளிக்கை பேஸ் பண்ணி இருக்குது, அதாவது பொதுமக்களை சார்ந்து இருக்குது அப்படின்னா அதில் வந்துட்டு நீங்கள் ஒரு நல்ல பொசிஷனில் இருப்பீங்க. உங்களுக்கு வந்துட்டு அது நல்லா ஃபேவரபுளாக இருக்கும். பொதுவாகவே வந்துட்டு இது ரொம்ப நல்ல அமைப்பு அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். உங்களுக்கு வந்துட்டு இப்போ சந்திரன் பத்தாம் வீட்டில் இருக்கிற மாதிரி உங்களோட லக்னமும் நல்லா பவர்ஃபுல்லாக இருக்குது, சனியும் உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு நீங்கள் நல்லா முன்னேறுவீங்க. நீங்கள் நினச்சதை உங்களால் சாதிக்க முடியும். சந்திரன் பதினோராம் வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் வந்துட்டு உங்களுடைய நண்பர்கள், உங்கள் கூட பிறந்த சகோதரன் சகோதரி மேலே இமோஷ்னலி வந்து அட்டாச்மெண்ட்டோட இருப்பீங்க. நீங்கள் வந்துட்டு உங்களுக்குன்னு வந்து ஒரு கோல் செட் பண்ணிப்பீங்க. அந்த கோலை வந்துட்டு கண்டிப்பாக நம்ம வந்து அச்சீவ் பண்ணியே ஆகணும், எந்த காரணத்துக்காகவும் நம்ம வந்து தோத்துறக்கூடாது, கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும், நம்ம நினச்சதை சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணணும் லைஃப்பில் அப்படிங்கிறதுல வந்து எப்போதுமே ரொம்ப கிளியராக வந்து இருப்பீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க வந்துட்டு உங்களுடைய சக்ஸஸுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருப்பாங்க. உங்ககிட்ட வந்து இப்போ ஒரு பணம் இருக்குது, இல்லைன்னா ஏதோ ஒரு வெல்த்தெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது வந்துட்டு தேவைப்படுறவங்களுக்கு நீங்கள் வந்து கொடுத்து வந்து உதவுவீங்க. அதுக்கு வந்து நீங்கள் தயங்கவே மாட்டீங்க. இதனால் நீங்கள் வந்துட்டு ரொம்ப மதிக்கப்படுவீங்க எல்லாருனாலையும். உங்கள் மேலே எல்லாருக்கும் ஒரு மரியாதை வந்து இருக்கும் சொசைட்டியில். நீங்கள் வந்து ஃபேமஸாக இருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. பன்னிரெண்டாம் வீட்டில் சந்திரன் இருந்தால் என்ன பலன்னு பார்க்கலாம். உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாருனாலையும் பண்ண முடியாத ஒரு சில விஷயங்களை வந்துட்டு உங்களால் பண்ண முடியும். எந்த மாதிரியான விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிலர் வந்துட்டு நம்மளோட ஃபேஸை பார்த்தே நம்மளோட ஃப்யூச்சர் என்ன அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள். பெரிய யோகிகள் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறது, சக்கர ஆக்டிவேஷன், இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் எல்லாம் இந்த மாதிரி அமைப்பு இருக்கிற உங்களால் பண்ண முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் அம்மாவோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக வந்து இருக்கும். அம்மாவை வந்து நீங்கள் மிஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்ரெட்டாக இருக்கிற விஷயத்தில் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும். நீங்கள் வந்து எப்போ பேலன்ஸ்டாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களோட ஓன் செல்ஃபாக வந்து இருக்கிறப்போ, அதாவது தனிமையில் இருக்கிறப்போ, இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை பண்ணிட்டு நீங்கள் சுயமாக இருக்கிறப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு பேலன்ஸ்டாக வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் லைஃப்பில் வந்துட்டு நீங்கள் நிறையா ட்ராவல் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது, இல்லைனா போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்த மாதிரியான ஜாப்லலாம் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சந்திரன் வந்துட்டு உங்களுடைய ஜாதகத்தில் வீக்காக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு என்ன பண்ணலான்னு இப்போ பார்க்கலாம். நீங்கள் வந்துட்டு அப்போது ரொம்ப இமோஷ்னலான பர்சனாக இருக்கிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இமோஷ்னலி வந்து நீங்கள் ஸ்டேபிளாக வந்து இருக்க மாட்டீங்க. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் டெய்லி வந்து மெடிடேஷன் வந்து பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச கடவுளை நினச்சி கடவுள் மந்திரம் வந்து நீங்கள் சொல்லலாம்.
அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ரொம்ப அமைதியாக கூட உட்காந்துருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறப்போ நீங்கள் வந்துட்டு உங்களை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாகும். உங்களால் உங்கள் இமோஷன்ஸை வந்து கண்ட்ரோல் வந்து பண்ண வந்து முடியும். தண்ணீரும் சாப்பாடும் வந்து சந்திரனுக்கு சம்மந்தப்பட்ட பொருட்கள். அதனால நீங்கள் அதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க முடிஞ்ச வரைக்கும். உங்களால் முடிஞ்சால் தண்ணீர் இல்லைன்னா சாப்பாடு மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்குறீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு நல்லது. உங்களுடைய அம்மா அம்மா மாதிரி வயசில் இருக்கவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து பண்ணுங்கள். அவங்கள வந்து நீங்கள் ஹர்ட் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு யாரையுமே இமோஷ்னலாக ஹர்ட் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. எப்போதுமே எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு தடவைக்கு நீங்கள் ரெண்டு தடவை யோசித்து முடிவெடுங்க. ரொம்ப இமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் எந்த முடிவும் எடுக்காதீங்க. கொஞ்சம் நீங்கள் இமோஷ்னலி காம் டவுன் ஆனதுக்கப்புறம் முடிவெடுங்க.